அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மென்மை. قال رسول الله صلى الله عليه وسلم من يحرم الرفق يحرم الخير. யார் மென்மையான தன்மையை இழந்து விடுகிறாரோ அவர் நன்மையை இழந்து விடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம். அன்பின் இஸ்லாமிய உறவுகளை, பேசினால் இவர் மனிதனாகவே இருக்க மாட்டார் என்று சிலரை விமர்சிப்பதை நாம் கண்டிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்களுக்கு அன்பாக பேசுவது என்பது எட்டிக்காயை போன்று கசக்கும். உள்ளத்தில் கடும் தன்மை வைத்திருக்கும் இவர்கள் போன்றவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்துள்ளார்கள். இப்படிப்பட்ட தன்மை உடையவர்கள் எந்த விதமான நன்மையும் பெறாத துர்பாக்கியசாலியாக ஆகிவிடுவார்கள் என்றும் எச்சரிக்கிறார்கள். எனவே மென்மை என்கின்ற அந்த தன்மையோடு பேசுவோம், பழகுவோம். வல்ல ரஹ்மான் அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவாராக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.